அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 15/7/2024 ஆனி மாதத்தின் 31ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆஷாட நவராத்திரியின் 10ஆம் நாள். ஆஷாட நவராத்திரியில் எல்லா நாளும் என்னால் வழிபட முடியலைங்க, கடைசி நாள் மட்டும் வழிபடலாமா அப்படின்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. தாராளமாக வழிபடலாம். சூழ்நிலை காரணமாக வழிபட முடியாதவர்கள் கடைசி நாளில் நான் சொல்லக்கூடிய, ஏற்கனவே நான் நம்ம சேனலில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஒரு வழிபாடு நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோ குக்கர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யும்போது இந்த ஒரு தீபத்தை எக்ஸ்ட்ரா ஏற்றி வைக்கணும். ஏன்னா இந்த 9 நாள் நம்ம வழிபாடு செய்யலை இல்லையா, அதனால் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கும்போது அந்த 9 நாளும் வழிபாடு செய்த பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை மாதிரி இந்த 9 நாளும் செய்த வழிபாட்டில் முக்கியமாக சில மாலைகள் வாராகி தேவிக்கு அணிவிச்சிருப்போம். அதாவது ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை, மஞ்சள் மாலை. இந்த பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, விரலி மஞ்சள். ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து அதில் 2 விரலி மஞ்சள், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு போட்டு வாராகி தேவி பாதத்தில் வச்சிருங்க. அடுத்தது இந்த 10வது நாளில் நீங்கள் ஏற்ற வேண்டிய சிறப்பு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வழிபட்டேங்க, நான் 9 நாளுமே வழிபட்டேன், 10ஆம் நாளும் வழிபட்டுட்டேன். இப்போ நீங்கள் சொன்ன இந்த சிறப்பு தீபத்தையும் ஏற்றலாம் அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், அது மாதிரி நல்ல வேலை கிடைக்கும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். மிக மிக எளிமையான ஒரு தீப வழிபாடு தான். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த நேரத்தில் ஒரு கையளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து அதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கோங்க. பிசைஞ்சு நெய் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம மாவிளக்குக்கு பிசைவோம் இல்லையா, அதே தான். அந்த மாவிளக்குக்கு பச்சரிசி மாவு, வெல்லம், அடுத்தது ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா நெய் ஊற்றி பிசைஞ்சு நடுவில் ஒரு துவாரமிட்டு நெய் ஊற்றி தாமரைத்தண்டு திரி அல்லது வாழைத்தண்டு திரி ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டு 5 முக தீபம் ஏற்றணும். இந்த மாவிளக்கில் 5 முகங்கள், 5 இடங்களில் நீங்கள் சந்தன குங்குமம் வச்சு 5 இடங்களில் திரி போட்டு நீங்கள் 5 தீபங்கள் ஏற்றி வாராகி தேவி பாதத்தில் வச்சு இந்த 10 நாள் வழிபட்ட பலன் கிடைக்கணும்னு மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். வழிபாடு செய்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மாவிளக்கை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கணும். கொஞ்சம் மாவெடுத்து கண்டிப்பாக எறும்புகளுக்கு உணவாக போட்டுறணுங்க. மிக எளிமையான இந்த தீப வழிபாட்டை இந்த ஆஷாட நவராத்திரியின் 10ஆம் நாள் செய்து நீங்கள் வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணி செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.